கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் வந்து என்னன்னு பார்ப்போம். உங்களுக்கு வந்து இந்த வாரம் ஆக்சுவலாக உங்களுக்கு இருக்க பிரச்சனையை விட மைண்டு பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி கொடுக்கும். இவங்க வந்து இது சொன்னாங்க, அவங்க இது பேசினாங்க, இது இங்கே வந்து இப்படி வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து இது இப்படி சொன்னாங்க, இப்படி அவங்க சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு அந்த ரீகாலிங்கை வந்து நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னாலே ரொம்ப பெட்டராக இருக்கும். அப்படி வந்து மைண்டில் அந்த தாட்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா கூட நீங்கள் எங்கேயாவது அமைதியாக ஒரு பக்கம் உட்காந்து அந்த இடத்துல யாருமே இல்லாமல் ஏதாவது ஒரு செடி கொடிகள் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு வாட்டர் ஒரு கிளாஸில் வச்சு அந்த இடத்துல உட்காந்து உங்களோட எல்லா இன்டென்ஷன்ஸ்லையும் யாரெல்லாம் என்னெல்லாம் தப்பாக பேசுனாங்க, என்னெல்லாம் பிரச்சனைகள் நடந்தோ எல்லாத்தையும் அந்த தண்ணிக்குள்ளே வந்து போகிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். அந்த தண்ணியை கொண்டுட்டு போய் நீங்கள் கீழே ஊற்றிடுங்க, ஃப்ளஷ் பண்ணி விட்ருங்க. அந்த தண்ணி வந்து உங்கள்கிட்ட இருக்க எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் அந்த தண்ணி அட்ராக்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த ஒன்ஸ் இந்த ரிச்சுவல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மைண்ட் உங்களுக்கு ரொம்ப லைட்டாக இருக்கும், கிளியராக இருக்கும். ஏன்னா ஆக்சுவலாக உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை கிடையவே கிடையாது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப்பில் நல்ல பேக்கப் இருக்கும், எல்லாமே நல்லா தான் இருக்கும், நல்ல ஒரு பெயர் புகழ் எல்லாமே உங்களை சுற்றி இருக்கவங்க நல்லா தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் சில இந்த மைண்ட் வந்து உங்களுக்கு பண்ணுறது ரொம்ப டவுன் பண்ணிடும். இதை பண்ணுங்க, நீங்கள் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு லைஃப்பில் என்னெல்லாம் இருக்கோ அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1111. கமெண்ட் செக்ஷனில் 1111 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள்.